சேனல் நம்பளுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜெர்சியில் நல்லா டாப் குவாலிட்டியில் நல்லா தரத்தில் முதல் தரத்தில் நல்ல ஜெர்சி கிடாரி சினை கிடாரி விற்பனை பார்த்துடலாங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். பார்த்து மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் தலைச்சங்கிடாரிங்க. இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா ஜெர்சியில் நல்ல குவாலிட்டிங்க, நல்ல கொம்பு தலையிலைங்க, நல்ல லட்சணமான கிடாரிங்க, நல்ல கைகால் ஊக்கம், உடம்பு சுத்த மாடு, தெளிவான கிடாரிங்க. நல்லா தரத்தில் நல்லா முதல் தரங்க ஜெர்சியை பொறுத்த அளவுக்குங்க. நல்லா காம்பு பாருங்கள், நல்லா காம்பு காம்பு நல்லா ஸ்பேஸ் இருக்குதுங்க. நல்ல மடிசெட்டு பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் கணக்கே இல்லைங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. இன்னும் வெளியவே கொண்டு போக முடியாத அளவுக்கு, நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி எடுக்குங்க மாடை பொறுத்த அளவுக்கு. நல்லா ஜாதியில் நல்ல ஜ நம்பர் ஒன் ஜாதிங்க. கிடாரி பொறுத்த நல்லா சின்ன மூஞ்சி, குழி நட் குழி நெத்திங்க, நல்லா ஏஸ் கொம்பு, நல்லா உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கம் இருக்குது மாடு கறக்கறக்கு. நல்லா கறவையில் நல்லா அருமையான கறவையாக வருங்க. இந்த தாயெல்லாம் நேரம் பத்து பத்து கறக்கக்கூடிய மாடுங்க. கொஞ்சம் தலைச்சனுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை தாங்க. குறைஞ்சி குறைஞ்சி போட்டாலும் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மோசமெல்லாம் கறக்குங்க மாட்டை பொறுத்தளவுக்கு. நல்ல மடி செட்டில், நல்ல ஜாதியில், நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. ஒரு பத்து மாட்டில் கட்டினாலும் கட்டின மாதிரி அழகு நல்லா லட்சணமான கிடாரிங்க. ஒரு அஞ்சாறு ஏற்றுக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல மடி செட்டு வருங்க. ஒரு பாஞ்சு லிட்டர் கறவைத்திறன் குறையாமல் உங்களுக்கு தலைச்சனுக்கே கறக்கணும். இளம் பொருளாக வேணும், பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியான மாடாக வேணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், நல்ல லட்சணங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல லட்சணமான கிடாரிங்க. நல்லா வாங்கி கட்டினா கட்டின மாதிரி இருக்குங்க. நல்ல மடி வந்துங்க மாடை பொறுத்தளவுக்கு. நல்ல உடம்பு சுத்தம், கைகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கழிப்பும் கூட கிடையாதுங்க. தப்புன்னு சொல்கிற அளவுக்கு மாட்டில் எதுவுமே இருக்காதுங்க. சிறந்த கிடாரிங்க. இன்னும் லட்சணமான கிடாரி. உங்களுக்கு தலைச்சனில் ரெண்டு பல்லில் வேணும். அடுத்த இதுக்கு மாடும் பெருசாகணும், கறவையும் கூடி வரணுங்க எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. தெளிவான பொருளுங்க. வாங்கி கட்டினா கட்டின மாதிரி இருக்குங்க. இந்த மாடு தேவைப்படுச்சுங்கன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஏழு ரூபா சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாடு பிடிச்சதுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. நீங்கள் நேர் போய் பக்கத்தில் இருந்தால் நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குதா நீங்கள் செக் பண்ணி கூட வந்து எடுத்துக்கலாங்க. வெளி மாவட்ட நம்பருக்கு வர முடியாத நம்பர்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி பண்ணி கொடுக்குறோமுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்கிற வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. மீதி என்னங்கிறத நீங்கள் நேரில் வந்து மீதி பணம் வண்டியிலையும் கூட கொடுத்து அனுப்பிடலாங்க. இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் மன திருப்தியை நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.